Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும், இந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் ஸ்ரீபிரியா அவர்களுடைய அக்கா மீனாட்சி அவர்களுடைய சோல் பாக்ஸ் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். நிறைய விஷயங்கள், நிறைய கோணங்கள், நிறைய கேள்விகள் இருக்கு. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நிகழ்ச்சியில பல விதமான விஷயங்கள் காத்துட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும். யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது ஹாய் வணக்கம் மீனாட்சி விகடம் ஆர் கிருஷ்ணமூர்த்தி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய் வணக்கம் மீனாட்சி விகடன் ஆர் கிருஷ்ணமூர்த்தி, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்காமா? உங்களுடைய ஆன்மா எங்கே பயணிக்குது? மதிப்புக்குரிய மீனாட்சி அம்மா அவர்களுடைய ஆன்மா எங்கே பயணிக்கிறது? உங்களுடைய ஆத்மா உங்களுடைய ஆத்மா இப்போ எந்த நிலையில இருக்கு? உங்களுடைய ஆத்மா இப்போ எந்த நிலையில இருக்கு? காத்து கொண்டிருக்கிறோம் மீனாட்சி அம்மா, உங்க குரல் ஒலிக்கட்டும் கம்பீரமாக. உங்களுடைய ஆத்மா இப்போ எங்கே இருக்கு? உங்களுடன் பேசும் இந்த ஆண் குரல் ஆத்மா யார்? உங்களுடன் பேசும் இந்த ஆண் குரல் ஆத்மா யாருன்னு உங்களால சொல்ல முடியுமா? உங்கள் ஆத்மாவின் கோபத்திற்கான முக்கிய காரணம் என்ன? உங்கள் ஆத்மாவின் கோபத்திற்கு முக்கிய காரணம் என்ன? எதனால உங்கள் ஆத்மா கோபமாக இருக்கு? உங்கள் ஆத்மாவின் கோபத்திற்கான உங்கள் சகோதரி ஸ்ரீபிரியா மேடமுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் உடன் பிறந்த சகோதரி ஸ்ரீபிரியா மேடம் அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? அன்பான முத்தான பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஒரு தாயா உங்களுடைய வேதனை புரியுது. உங்கள் ஒரு தாயா நீங்கள் அந்த பிள்ளைகளை ஆசீர்வாதம் பண்ணணும். உங்கள் பேரப்பிள்ளை பார்க்கும்போது உங்கள் மனது எப்படி இருக்குது? உங்கள் ஆன்ம நிலை எப்படி இருக்குது? உங்கள் பேரப்பிள்ளையை பார்க்கும் பொழுது உங்களுடைய ஆன்ம நிலை எப்படி இருக்குது? உங்கள் தாய் தந்தையின் நிலை என்ன? உங்கள் ஆத்மா எப்போ அமைதி பெறும், எப்போ சாந்தி அடையும்? உங்களுடைய ஆத்மா அமைதி பெற்று சாந்தி அடையும் நாள் எந்த நாள்?
உங்களுடைய ஆத்மா உங்கள் ஆத்மாவின் இறுதி ஆசை என்ன? உங்கள் ஆத்மாவின் இறுதி சிவாஜி ஐயா அவர்களுடைய ஆன்மாவை சந்தித்தீர்களா? அவருடைய ஆன்மாவிடம் நீங்கள் கேட்ட கேள்வி என்ன? சிவாஜி ஐயா அவர்களுடைய ஆன்மாவை சந்தித்தீர்களா? அவருடைய ஆத்மாவிடம் நீங்கள் கேட்ட கேள்வி என்னவாக இருக்கும்? இந்த கேள்விக்கான பதிலுக்காக காத்துட்டு இருக்கோம். சிவாஜி ஐயா அவர்களுடைய ஆன்மாவை சந்தித்தீர்களா? அவரிடம் நீங்கள் பேசிய வார்த்தைகள் என்ன? அவருடைய ஆன்மாவிடம் நீங்கள் அவர் உங்களிடம் சொன்ன விஷயம் என்ன? அவருடைய ஆன்மா உங்களிடம் சொன்ன விஷயம் என்ன?
உங்கள் கோபத்தாலும் உங்கள் கோபத்தாலும் உங்கள் சாபத்தாலும் சில பேர் பாதிக்கப்படுறாங்க. அதிலிருந்து விடுபட அவங்க நல்ல விஷயங்கள் அவங்க வாழ்வில் நடக்க, நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும், இனி நடப்பவை நல்லவையாக மாற என்ன என்ன செய்தால் உங்கள் கோபம் தீரும்? என்ன செய்தால் உங்கள் கோபம் தீரும்? உங்களுடைய சாபம் நீங்கும். நீங்கள் என்ன செய்தால் உங்கள் கோபம் தீன்று உங்களுடைய சாபம் நீங்கும்? இவ்வளோ கோபமாக உங்கள் இவ்வளோ கோபத்துடன் உக்கரத்துடன் உங்கள் ஆத்மா இருக்க காரணம் என்ன? நீங்கள் சாந்தி அடைய எந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும்? யார் செய்யணும்? நீங்கள் யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க? நீங்கள் பேசினால் யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க? மதிப்புக்குரிய மீனாட்சி அம்மா யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க? யார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக ஸ்ரீபிரியா மேடம் அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஸ்ரீபிரியா மேடம் அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஸ்ரீபிரியா மேடமுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
உங்கள் மருமகள் பேரன் அவர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் மருமகள் பேரனுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் பதிலுக்காக காத்து கொண்டிருக்கிறோம். என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் பிள்ளைகளுக்கு என்னவாது பதில் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்கள் பிள்ளைகிட்ட ஏதாவது விஷயங்கள் பரிமாறணும்னு ஆசைப்படுறீங்களா? உங்கள் கோபமும் உக்கிரமும் குறையணும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிட்டு உங்கள் உங்கள் ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்தித்துட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். அன்பான விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். உங்கள் கோபம் குறையணும், உங்கள் கோபம் குறையணும்னு சொல்லி இந்த கோபத்திற்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் மக்களே. இவங்க இடத்துல நீங்கள் இன்னும் நிறைய கேள்விகள் கேட்கணும்னு ஆசைப்பட்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உங்களுடைய கேள்விகளை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய கேள்விகள் உங்களிடம் இருக்கும். எல்லா கேள்விகளும் இந்த இடத்துல நீங்கள் பதிவு பண்ணலான்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். நல்லதொரு நிகழ்வில் நல்லதொரு விஷயங்கள் நல்லதொரு விஷயங்கள் அரங்கேறும் காலங்கள் விரைவில் அப்படின்னு சொல்லி நான் thank you. நன்றி நன்றி நன்றி.